திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது சமூக வலைதளத்தில் அருவருக்கத்தக்க வகையில் பதிவு செய்த ஒவ்வொருவரையும் கண்டுபிடித்து கடும் நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தற்போது நாம் தமிழர் கட்சியினரிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகி இந்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை அவர் நேரடியாக எதுவும் கமெண்ட் செய்யாததால் அவருக்கு முன்ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்துள்ளது. வழக்கின் விசாரணையின் போது சமூக வலைதள கமெண்ட்டுகளை பார்க்கும் போது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையாகவே இதனை பார்க்க முடிவதாகவும் நீதிபதி வேதனை தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சமூக வலைதளத்தில் அருவருக்கத்தக்க வகையில் பதிவு செய்த ஒவ்வொருவரையும் கண்டுபிடித்து கடும் நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது நாம் தமிழர் கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.